உங்கள் கால்கள் வலிக்கின்றதோ இல்லையோ எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நீங்கள் நிற்பதை பார்த்து எங்களுக்கு இதயம் வலிக்கின்றது. ஆகவே தயவு செய்து நிற்கின்ற பெற்றோர்கள் சிரமம் பாராமல் சற்று அமர்ந்து எங்களுக்கு இந்த விழா இன்னும் சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு தருமாறு உங்கள் பொற்பாதம் தொட்டு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நிர்மல் ராஜ் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படித்து தேர்ச்சி பெற்றுள்ளார். நிர்மல் ராஜ் அவருடைய பெற்றோர்கள் வந்துள்ளார்கள். அவர்களை மனமாற வாழ்த்துவோம், பாராட்டுவோம். நீங்க வந்து ஒரு நிமிஷம். ஒவ்வொருத்தரும். அடுத்ததாக லூவிந்தர் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டில் மருத்துவ.